Hello everyone, welcome Level2 clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனல் லேட்டஸ்ட் வெளியாக breaking news தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 7ஆம் தேதி இன்று புதன்கிழமை தமிழகத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்த மாவட்டத்திற்கு அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தை பொறுத்தவரையில் அரசு விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரசித்தி பெற்ற கோவில் பண்டிகைகளின் பொழுது உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுவது வழக்கமான ஒன்றே. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஸ்ரீ அருள்மிகு நாச்சியார் திருக்கோவிலில் 108 வைணவ திருத்தலங்களில் பிரசித்தி பெற்ற பிரார்த்தனை திருத்தலம் ஆகும். இந்த திருக்கோவில்களில் ஆடிப்பூர திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழா. இவ்விழா கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த மாதம் 7ஆம் தேதியான இன்று வரை திருவிழா நடைபெறுகிறது. மேலும் இங்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதியான இன்று புதன்கிழமை திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனை முன்னிட்டு விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் ஆகஸ்ட் 7ஆம் தேதியான இன்று புதன்கிழமை விருதுநகர் மாவட்டம் முழுமைக்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை ஈடு செய்யும் விதமாக இம்மாதம் மூன்றாவது சனிக்கிழமையான ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்று பணிநாளாக அறிவிக்கப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆடிப்பூர திருவிழா வந்து வெகு விமரிசையாக வந்து நடைபெற்று இருக்கிறது. இன்னைக்கு திருத்தேரோட்டம் நடைபெற இருக்க காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் முழுமைக்கும் இன்னைக்கு வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதனை ஈடு செய்யும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்று பணிநாளாக அறிவிக்கப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.